ஹாய், ஹலோ, வணக்கம் சகோஸ். அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்னதாக சில சில வீடியோஸ் எல்லாமே பண்ணலாம். ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்கோம், இல்லைனா ஒரு பெரிய வீடியோவாக போடுறோம். ஸோ சின்ன சின்ன வீடியோவாக போடலாம், சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம புரிஞ்சிக்கலாம். அதாவது இது எந்த அன்கட்டும் கிடைக்கவே கிடைக்காது, அதாவது அன்கட் ஆகாது. ஸோ நான் சொல்ல வர்றது அப்படியே ஃப்ளோவாக வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய வீடியோ பண்ணும்போது சில கட்ஸ் பண்ணுவேன், இல்லைன்னா சில நேரத்தில் திக்கும் இல்லை உலாரும், அந்த மாதிரி வரும்போது தான் அதை கட் பண்ணி தூக்கி போடுவேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி சேவ்டு கேபிஸ் மானம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீடியோ பார்க்கும்போதும் இல்லை சரி, அந்த கேம் பார்க்கும்போதும் சரி, ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னத்துக்கு ஆரி வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்படி போத்துறாரு, சும்மா காமெடி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அது காமெடியாக தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ப்ரொஜெக்டாக இருக்கும். பட் he saved her மானம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல கேபி வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கொஞ்சம் சின்னதாக போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸு வெளியே தெரியும் போது ஒரு மாதிரி தெரியும், அன்ஈஸியாக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பண்ணார். அவர் அப்படியே பண்ணிட்டு போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து சோம் மேலேயும் போத்தி அதை வந்து மேட்ச் பண்ணிட்டாரு. ஸோ நான் ஃபன்னாக தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் வந்து உண்மையாகவே சேவ் பண்ணார் அப்படிங்கிறது அவர் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவர் நம்ம என்ன தான் எப்படி தான் சொன்னாலுமே அவர் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனலில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் இந்த விஷயம் வந்து நான் பாராட்டாமல் இருந்திருக்கவே கூடாது, இருக்கவும் கூடாது நான். ஸோ இதை நான் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்கள் ப்ரூஃப், அதாவது இது வந்து அவர் வந்து ரெண்டு பேர் மேலேயுமே தான் போத்துனாரு. அது வந்து நீ ஏன்டா அதை பெருமையாக பேசுகிற, பெருசாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆரி ஏட்டர்ஸ் அப்படின்றவங்களாம் இருப்பாங்க. ஸோ நானும் ஆரி ஏட்டர்லாம் கிடையாது. ஸோ அவர் பண்ணுற தப்புகளை சுட்டி காட்டுறவன். ஸோ அவர் பண்ணுற நன்மையை சுட்டி காட்டணும் இல்லையா, தப்பை மட்டுமே சுட்டி காட்டினா அது அவ்வளோ பெரிய விஷயமா தெரியாது. ஸோ அவர் பண்ணுற நன்மை என்னென்னா, அவர் அங்கே போத்திட்டு அப்படியே போயிருக்கலாம். அவர் நினச்சிருந்தா அதை போத்திட்டு அப்படியே போயிருக்கலாம். பட் அவர் அதை பண்ண கிடையாது. அவர் வந்து டைரெக்டாக வந்து அவங்கக்கிட்டேயும் போத்தி, சோம் ப்ரோக்கிட்டையும் போத்தி சும்மா நார்மலாக பண்ண மாதிரி காமிச்சிட்டு போயிட்டாரு. So hats off to Aari bro.
வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வரப்போகிறதுல நானும் இனிமேல் ஹாரி ப்ரோக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அவர் என்ன தான் டிப்ஸ் கொடுத்தாலையும் அட்வைஸ் பண்ணாலுமே அவருக்கும் சப்போர்ட் பண்ணலாம், அவருக்கு அதிகமாகவே நானும் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அது எல்லாமே எனக்கு தெரியுது. நீங்கள் அந்த I hate Aari bro Aari அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ யாரும் ஃபுல்லாக பார்க்கல அப்படிங்கிறது தான் ஒரு மன வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவை கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்கீங்க, அதாவது நிறைய பேர் தான் பார்த்துருக்கீங்க, ஒரு 200 பேர்கிட்ட. அது ஹையஸ்ட்டாக தான் போயிருக்கு. ஸோ அதை பார்த்தவங்க எல்லாருமே வந்து கமெண்ட்டை வந்து அசிங்க அசிங்கமாக பண்ணுறீங்க. ஸோ கமெண்ட் அசிங்கமாக பண்ணுறதுனால நான் சொல்லலை. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுகோஸ், அது வரைக்கும் பாய்.